துதிகள் ஆயிரம் துதிப்போம் வாருங்கள். நீரே என் தந்தை, என் இறைவன், என் மீட்பின் பாறை என தாவீதால் அழைக்கப்பட்டவரே, உம்மை ஆராதிக்கிறோம். தாவீதை மண்ணகத்தின் மாபெரும் மன்னனாக ஆக்கியவரே, உம்மை ஆராதிக்கிறோம். தாவீதோடு செய்து கொண்ட உடன்படிக்கையை எப்பொழுதும் நிலைபெறச் செய்பவரே, உம்மை ஆராதிக்கிறோம். தாவீதின் வழிமரபை என்றென்றும் நிலைநிறுத்துபவரே, உம்மை ஆராதிக்கிறோம். தாவீதின் அரியணையை வான்வெளி உள்ளவரை நிலைக்கச் செய்பவரே, உம்மை ஆராதிக்கிறோம். தாவீதின் பிள்ளைகளின் தீச்செயலுக்காக அவர்களை தண்டித்தாலும் தாவீதின் மேல் கொண்ட பேரன்பை விலக்கிக் கொள்ளாதவரே, உம்மை ஆராதிக்கிறோம். உமது வாக்கினின்று மாறாதவரே, உம்மை ஆராதிக்கிறோம். உமது உடன்படிக்கையை மீறாதவரே, உம்மை ஆராதிக்கிறோம். உமது வாக்குறுதியை மாற்றாதவரே, உம்மை ஆராதிக்கிறோம். என் தலைவரே, எங்கள் தலைமுறை தோறும் எங்கள் புகலிடமே, உம்மை ஆராதிக்கிறோம். மலைகள் தோன்றும் முன்பே, நிலத்தையும் உலகையும் நீர் உருவாக்கும் முன்பே ஊழி ஊழி காலமாய் உள்ள இறைவனே, உம்மை ஆராதிக்கிறோம். உமது பார்வையில் ஆயிரம் ஆண்டுகள் ஒரு நாளைப் போல கொண்டவரே, உம்மை ஆராதிக்கிறோம். காலைதோறும் உமது பேரன்பால் எங்களுக்கு நிறைவளிப்பவரே, உம்மை ஆராதிக்கிறோம். ஆமேன்.